Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் ஆய்வாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் லண்டன் சென்றிருக்கிறார். இந்த நிலையில் மூன்று மாதத்திற்கு பாஜகவை நிர்வகிக்க ஒரு தற்காலிக குழு மாதிரி அமைத்து அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை நியமிச்சிருக்கிறாங்க. அதில் S R Sekar, Kanagasabai, A P Muruganandam, Ramasrinivasan, பேராசிரியர் ராமசீனிவாசன், இந்த மாதிரி ஒரு ஒரு ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி உள்ளவங்களாக அந்த கமிட்டியில் போட்டிருக்கிறாங்க. இந்த குழுவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த குழுவோட வடிவமைப்பு, இதனுடைய தேவை என்னன்னு பார்க்குறீங்க? annamalai போகும் வரை இப்படி ஒரு குழு அவங்க அமைக்கலை. ஏன்னா போகிறதுக்கு முன்னாடி கூட அமைச்சிருக்கலாம். அப்படி இப்போ அவரை லண்டனில் போய் இறங்கினோன்னு அதை அமைச்சிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அண்ணாமலையினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டிவிட்டார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல குறிப்பா அண்ணாமலையால் யார் யாரெல்லாம் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்தார்களோ அவர்களெல்லாம் இப்போது அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. நீங்க annamalai மாநில தலைவரானதற்கு பிறகு அண்ணன் ஹெச் ராஜாவை எந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் பார்த்திருக்கவே முடியாது. இன்னும் குறிப்பா கமலாலயத்தில் விடாமல் பத்திரிகையாளர்களை சந்தித்துக் கொண்டிருந்த அண்ணன் ஹெச் ராஜா அதன் பிறகு கமலாலயத்துக்கு வந்த செய்தி கூட இந்த இரண்டாண்டு காலத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது என்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு அரசியல் துறவரம் பூண்டுகிற நிலைமையை ஏற்படுத்தி வைத்திருந்தார் annamalai என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ராம சீனிவாசன் அவர் எதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை செலவு செய்ய முடியாமல் தடுமாறினார் என்ற செய்தியெல்லாம் எல்லோருக்குமே தெரியும். இப்படி அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்டவர்கள், ஏ பி முருகானந்தமும் தேர்தல் களத்தில் போட்டியிட்டவர் தான். எல்லோரையும் மீண்டும் இந்த புதிய ஆறு பேர் கொண்ட குழுவுக்கு நியமித்திருப்பதன் மூலமாக அண்ணாமலையினுடைய தலைமை என்பது முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லாமல் தான் தேசிய தலைமை சொல்லி இருக்கிறது. நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, ஏன் annamalai இருக்கும்போது இதை அறிவிக்கவில்லை, annamalai போனதற்கு பின்பு அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் நன்றாக ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையை வழி அனுப்பிவிட்டு புதிய நியமனத்தை செய்ததன் மூலமாக annamalai இனி தலைவர் பொறுப்பில் தொடர முடியாது என்று சொல்லாமல் பாஜக தலைமை சொல்லி இருக்கிறது. ஆனா ஒரு வகையில மகிழ்ச்சிக்குரிய செய்திதான், வானதி சீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜனும் நயினார் நாகேந்திரனும் இந்த தலைமை பொறுப்புக்கு வருவார்கள் என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களும் அதற்கான காய் நகர்த்தல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். அதுல குறிப்பா நேரடியா ஒரு யுத்தத்தை வானதி சீனிவாசன் தொடுத்திருந்தார் என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. ஆனால் இவர்கள் மூவரையும் நியமித்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு குறைந்தபட்ச அங்கீகாரம் தமிழ்நாட்டு அரசியலில் இப்போது இருப்பதை போல இருந்திருக்கும் என்பது யதார்த்தமான உண்மை. அண்ணாமலையினுடைய தலைமை வந்ததற்கு பிறகுதான் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்ததே தவிர, தமிழிசை சவுந்தரராஜன் தலைவர் பொறுப்பில் இருந்த காலத்திலும் சரி, அதே போன்று எல் முருகன் அவர்கள் தலைமை பொறுப்பில் இருந்த காலத்திலும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் தமிழ்நாட்டு அரசியலில் கிடைத்துக் கொண்டே இருந்தது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு மகத்தான கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்டியமைக்கப்பட்டது. யார் யாருன்னு கேட்டா தேமுதிகவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள், மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ், இப்படி ஒரு மூன்றாவது அணி தமிழ்நாட்டில் கட்டி அமைக்கப்படும். மக்கள் நல கூட்டணி எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல தான், பதினாறுல தான்.
ஆமாம், இது தமிழறிவு மணியன், தமிழறிவு மணியன் தானே ரொம்ப முக்கியமாக இதில் செயல், நான் தான் இதில் ஈடுபட்டேன்னு பெருமையாக அடிக்கடி சொல்லுவார் தமிழறிவு மணியன்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு ஆமா, யாரு வந்து காட்டை கொளுத்தி விட்டதுன்னா நான் தான் தீப்பந்தத்தை கொளுத்தி வச்சேன்ற பெருமை வந்து காட்டை அழிச்சதுலதான் சேருமே தவிர வனத்தை பாதுகாத்ததில் வந்து சேராது இல்ல. அந்த மாதிரி இந்த வனத்தை அழித்த பெருமை வந்து அவருக்கு தான் சேரும். அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டு அரசியலில் வெற்றியை தேடி தந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதே நேரத்தில் அந்த கட்சிக்கு ஏதாவது அடுத்த கட்ட நகர்வை உருவாக்கியதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது இல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை என்ன தமிழ்நாட்டுல? பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சி இருப்பதாவது யாருக்காவது தெரிஞ்சதா? ஆனா பாஜக தலைமையில ஒரு கூட்டணின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல அமைஞ்சது. அதுதான் ரொம்ப முக்கியம். modi யினுடைய ஆட்சியும் அப்போது இந்தியாவில் இல்லை. அதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியும் பத்தாண்டுகளாக இல்லை. பத்து ஆண்டுகளாக வனவாசம் சென்றிருந்த ஒரு கட்சி தமிழ்நாட்டில், அதுவும் டிபிக்கல் கோர் ஸ்டேட்டா இருக்கிற தமிழ்நாட்டுல அதன் தலைமையில ஒரு கூட்டணி. ஏன்னு சொன்னா இங்க பல பேர் முயற்சி பண்ணாங்க தன்னுடைய தலைமையில் தான் அந்த கூட்டணி அமைந்ததாக காட்டிக் கொள்வதற்கு. ராஜ்நாத் சிங் வந்துதான் தொகுதி உடன்படிக்கையை அறிவிச்சார். ராஜ்நாத் சிங் வர வரைக்கும் ஹோல்டுல தான் இருந்தது. பொன் ராதாகிருஷ்ணனை வச்சு இங்க ஒரு பிரஸ் மீட்டை வச்சு இங்கேயே முடிச்சிடலான்னு எல்லாரும் முயற்சி பண்ணாங்க, வைகோ உட்பட, விஜயகாந்த் உட்பட. விஜயகாந்த் அந்த கூட்டணிக்கு நாம் தான் தலைமை தாங்க போவதாக எல்லாம் அவர் மனதுக்குள் நினைத்து கொண்டுதான் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் அப்படி பேசினார். ஆனா அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜக தான் தலைமை, நாங்க தான் கூட்டணியில எத்தனை தொகுதிகள் யார் யாருக்கு இருக்குன்னு அறிவிப்போம்னு ராஜ்நாத் சிங்கை நேரடியா வந்து அறிவிச்சார். அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படியெல்லாம் அரசியலில் ஒரு ஏறு முகங்கள் இருந்த காலம் annamalai யால் அது மூடு விழாவுக்கு வந்தது. இப்ப அமைச்ச கூட்டணி இருக்குல்ல, இதை விட ஒரு மகா ஃபெயிலியரான கூட்டணி தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதாவுக்கு இனி அமையவே அமையாது. ஏன்னா நான் ஏன் இந்த ரெண்டு செய்தியும் ஒப்பிட்டு பேசுறேங்கிறதுக்கு முக்கியமான செய்தியை சொல்லி ஆகணும். பத்து வருஷம் ஆட்சியிலேயே இல்லாத போது தமிழ்நாட்டுல அப்படி ஒரு மெகா கூட்டணியை பாஜக தலைமையில அமைச்சாங்க. ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்குனாங்க. ரெண்டு தொகுதிகளில் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. ஒண்ணு தருமபுரி அன்புமணி ராமதாஸ், இன்னொன்னு கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன்.
கன்னியாகுமரி.
ஆனா இப்ப பத்தாண்டு கால ஆட்சி இருந்திருக்கு.
தொடர் வெற்றிகளை பாரதிய ஜனதா கட்சி குவிச்சிருக்கிற தேசியத்துல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல கண்டெஸ்ட் பண்ணும் போது எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க? ஆனா இந்த முறை எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்? நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறாங்க. இந்த நிலையில் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எவ்வளவு ஃபெயிலியரா சந்திச்சிருக்கிறீங்க? அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்திய பெருமை யாருக்குன்னா அண்ணாமலைக்கு தான். எல்லாரும் என்ன சொல்றாங்க, annamalai வந்ததற்கு பிறகுதான் வளர்ச்சின்றாங்க. annamalai வந்ததற்கு பிறகு அல்ல வளர்ச்சி, annamalai வந்ததற்கு பிறகுதான் பாஜகவுக்கு தேய்பிறை. இப்படியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையை ஆக்கிரமித்து பாரதிய ஜனதா கட்சியில் தான் ஒரு மெஜஸ்டிக் லீடர், தன்னுடைய தலைமையில் தான் தமிழ்நாட்டில் பாஜக சிறப்பாக இயங்க முடியும், வேறு யார் வந்தாலும் இயங்க முடியாதுன்ற ஒரு பிம்பத்தை கட்டி வைத்திருந்தார் annamalai. அதை உதைத்து சுக்குநூறாக்கி இருக்கிறார்கள் இந்த நிலையில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். annamalai லண்டனிலிருந்து திரும்பி வருகிற போது மாநில தலைவர் பொறுப்பு அவருக்கு காத்திருக்காது. அதற்கு முன்பாகவே இந்த ஆறு பேர் கொண்ட குழுவிலிருந்து ஒரு தலைவர் நியமிக்கப்படுவார். நமக்கு என்ன ரொம்ப மகிழ்ச்சின்னா, பேயிடமிருந்து பிசாசிடம் தலைமை கைமாறி இருக்கிறது. அண்ணாமலையாவது ஒரு சதவீதமாவது தமிழ்நாட்டில் யாராவது ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களை தமிழ்நாட்டில் ஏற்போரை விட எதிர்ப்போர் தான் அதிகம். நூறு விழுக்காடு அவருக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் தமிழர்கள். அதுக்கு வேற யாரும் காரணம் இல்ல, அண்ணன் ஹெச் ராஜா தான் காரணம். இனி வரும் நாட்களில் பத்திரிகையாளர்களுக்கு நல்ல நல்ல புதிய செய்திகளை அண்ணன் ஹெச் ராஜா கொடுப்பார். இப்போது இருக்கக்கூடிய அந்த சவப்பெட்டிக்கு இறுதி ஆணியை ஹெச் ராஜா அடித்து விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆனால் இப்போ நீங்களே பேசியிருப்பீங்க, தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளில் ஒரு பிராமின் லீடர்ஷிப்புங்கிறது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக கிடையாது. அது இடதுசாரி இயக்கம் உட்பட எல்லா கட்சிக்கும் தலைமை வந்து ஒரு பிராமினாக இருந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். சிபிஎம்மும் பி ராமமூர்த்தி கட்சியாக தான் இருந்தது, பாஜகவும் அப்படி தான் இருந்தது, காங்கிரஸும் பெரியார் வரதராஜ நாயுடு போன்றவர்களுக்கு முன்பு முழுக்க முழுக்க அப்படியான ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது தெரியும். ஆனால் இந்த திராவிட இயக்கத்தினுடைய வெற்றியாக உங்களை போன்றவர்கள் பறைசாற்றிக் கொள்வது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியில் கூட ஒரு பிற்படுத்தப்பட்டவரையும் பட்டியல் சமூகத்தினரையும் தேடக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்ததுதான் திராவிட இயக்கத்தின் வெற்றி அப்படின்னு சொல்றீங்க. அது உண்மையாகவும் இருந்தது. இப்போ காங்கிரஸ்லையும் சமீப காலமாக யார் பார்ப்பன தலைவர் இருந்தார் அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். பாஜகலையும் கடைசியாக எனக்கு தெரிஞ்சு இல கணேசன் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிருபாநிதி ஒரு பட்டியல் சமூகம் மாறி மாறி தான் வந்திருக்காங்க, எல்முருகன், தமிழிசை அப்படின்னு. சிபிஎம்லேயும் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் வந்திருப்பவர்கள் எல்லோருமே பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். இப்போ இந்த நிலையில் பாஜக துணிஞ்சு ஹெச் ராஜா போன்றவரை கொண்டு வருமா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் தேசிய தலைமையும் தமிழ்நாட்டினுடைய தலைமையும் இல்லை என்கிற ஒரு காலம் இருந்தது என்பதை மறுக்கவே முடியாது. இப்ப ஜே பி நட்டாவினுடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஒரு எக்ஸ்டென்ஷன் தேர்தலை சொல்லி கொடுத்தாங்க. இப்ப ஐந்து மாநில தேர்தல் வரும்னு சொன்னாங்க. மகாராஷ்டிராவுக்கும் ஜார்க்கண்டுக்கும் தேர்தல் அறிவிக்கல, ஏனைய மாநிலங்களுக்கு தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க.
அந்த தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்களை, மாநில தேர்தல் பொறுப்பாளர்களை ஜே பி நட்டா நியமிக்கிறார். அமித்ஷா கூட, அமித்ஷாவும் modi யும் வழிகாட்டுதலில் தான் இந்த நியமனங்கள் நடந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா நிதின் கட்கரி என்ன சொன்னாரு? இப்படியெல்லாம் நம்ம வந்து ஸ்பெஷல் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து பழக்கம் இல்ல, ஏன் புதிய தலைவர்களை மாற்றலன்னு சூசகமாக கருத்துக்களை எல்லாம் இதே ஜார்க்கண்ட் மாநிலத்துல போய் பேசினார். அப்போ ஆர் எஸ் எஸ் விரும்பாத ஒரு விதிமுறையை, ஆர் எஸ் எஸ் விரும்பாத ஒரு எக்ஸ்டென்ஷனை modi யும் அமித்ஷாவும் சேர்ந்து ஜே பி நட்டாவுக்கு கொடுத்துட்டாங்க. இது தேசிய தலைமையில. இப்போ annamalai ஒரு மகத்தான தோல்வியை தந்திருக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க கேரளாவுல பாஜக கால் பதிக்கவே முடியாதுன்னாங்க. அங்க கூட சுரேஷ் கோபி ஒன்றிய அமைச்சர் ஒரு வெற்றியை பதிவு செய்துட்டாரு. ஆனா இங்க ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற இடம், ஏற்கனவே ஒரு வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் பதிவு செய்தது. ஆனா இந்த முறை எவ்வளவு வெற்றி சதவீதம்னு கேட்டா ஜீரோ. நீங்க அகில இந்திய அளவுல பாஜக போட்டியிட்ட இடங்களில் எந்த மாநிலத்திலாவது ஜீரோ பர்சன்டேஜ் வெற்றியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கான்னு கேட்டா அது தமிழ்நாட்டு மாநிலத்தில் தான் அப்படி ஒரு பதிவு.
ஆமாம்,
வேற எந்த இடத்திலும் பாஜகவுக்கு இப்படி ஒரு பின்னடைவே இல்லை. modi யினுடைய பிம்பம் த்ரீ பாயிண்ட் ஓன்லாம் இவர்கள் பேசினார்கள். modi எத்தனை முறை பிரச்சார களத்துக்கு வந்தார்? இவ்வளவு பெரிய படுதோல்விக்கு காரணம் என்ன? அதிமுகவினுடைய கூட்டணி இல்லாமல் போனது ஒண்ணு.
ஆமாம்.
ரெண்டாவது, தேசிய தலைமையிலிருந்து தேர்தல் செலவுக்கு கொடுக்கப்பட்ட தொகை இங்கே செலவு செய்யப்படலைன்றதுதான் குற்றச்சாட்டு. இப்ப இந்த ராம சீனிவாசனை இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுல நியமிச்சிருக்கிறாங்களே, அவர் தன்னால் அதிகமான வாக்குகளை அறுவடை செய்ய முடியாமல் போனதற்கு பிரதானமான காரணம் பணம் செலவு செய்ய முடியல. தேசிய தலைமையில கொடுத்த பணத்தை மாநில தலைமை சரியாக பகிர்ந்து கொடுக்கலன்றது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல். இப்ப அவரை கொண்டு வந்து நியமிச்சுட்டாங்க.
அது மட்டும் இல்லை, அவர் விருதுநகர் அவர் விருதுநகர் விரும்பி கேட்டதாகவும் தகவல். விருதுநகரில் கேட்டால் கொஞ்சம் சமுதாய வாக்குகளில் நான் அதிக வாக்குகள் பெறுவேன் அப்படின்னு விரும்பி கேட்டதாகவும், இல்லை மதுரையில் நில்லுங்கன்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் அங்கே.
இல்ல, விருதுநகர்ல நிற்கணும்னு அவர் தேர்தல் வேலைகள் எல்லாம் செய்தாரு. மதுரையை காரணம் காட்டியதே உங்களுக்கு அதிகமான வாக்குகளை மதுரையில நாங்க வந்து பெற்று கொடுத்துருவோம், மதுரையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிதான் அவர் அனுப்பிச்சாங்க. தேர்தல் செலவுக்கு ரொம்ப கடைசி கட்டத்துல தடுமாறி போனார். அவர் செலவு செய்ய முடியாமல் போனதற்கு தேசிய தலைமை கொடுத்த பணத்தை மாநில தலைமை கொடுக்கலன்றதுதான் அவருக்கு இருந்த உள்ள குமுறல். அதை பல நேரங்கள்ல உட்கட்சி கூட்டங்கள்ல அவர் வெளிப்படுத்தவும் செய்திருக்கிறார். இப்ப அவரை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இப்போ annamalai கூட்டணியும் சரியா அமைக்கல, கொடுத்த தொகையையும் தேர்தல் செலவுகளுக்கு முறையா பயன்படுத்தலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன் annamalai மேல இது வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுக்கல? தேசிய தலைமை annamalai மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததற்கான காரணம் என்னங்கிற கேள்வியை ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்து தொடர்ந்து எழுப்புறாங்க. ஏன் ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்து எழுப்புறாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் இலிருந்து அடிப்படையாக வார்ப்பிக்கப்பட்ட கே டி ராகவன் போன்ற, கேசவ விநாயகம் போன்றவர்களை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் பல்லை பிடுங்கிய பாம்பை போல வைத்திருந்தார் annamalai.
கேசவ விநாயகத்தை எக்ஸ்போஸ் பண்ணது annamalai தான். கே டி ராகவனை எக்ஸ்போஸ் பண்ணது annamalai தான். இப்படி ஆர் எஸ் எஸ் தத்துவார்த்த ரீதியா வளர்ந்தவர்களை எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு பஞ்சத்துக்கு பிழைக்க வந்தவர்களை எல்லாம் அதிகாரத்தில் வைத்திருந்தார் annamalai. நீங்க கரு நாகராஜன் எப்ப வந்தார் கட்சிக்கு? அவருக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு? அவர் சமத்துவ மக்கள் கட்சியில இருந்தவர். அவருக்கு ஒரு அங்கீகாரம். அவரை பாத்தீங்கன்னா பிரஸ்ல அட்ரஸ் பண்ண வைப்பாங்க, அவர் பிரஸ்ல பேசிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ராமலிங்கம், அவர் ஏற்கனவே அழகிரியினுடைய ஆதரவாளராக அறியப்பட்டவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், திமுக இருந்தவர், அதற்கு முன்பு அண்ணா திமுக இருந்தவர், எம்ஜிஆர் விசுவாசி. அவரை நீங்க பத்திரிகையாளர் சந்திப்புல பார்க்கலாம், பொதுக்கூட்டங்கள்ல பார்க்கலாம், செயல் வீரர்கள் கூட்டங்கள்ல பார்க்கலாம். அவர் அங்கிருந்து வந்தவர். அதுக்கப்புறம் வி பி துரைசாமி துணை பொதுச் செயலாளரா திமுக இருந்து வந்தவர். அவர் அவ்வப்போது நீங்க மீடியா ரெப்ரசன்டேஷன்ல பார்க்கலாம். இப்படி புதியவர்களையே காட்டிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் annamalai பழைய பூர்வீகமாக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர்கள் யாரையும் வெளியில் வராமல் பார்த்து கொண்டார். இப்போது அந்த கட்டமைப்பு உடைக்கப்பட்டிருக்கிறது.
என்னப்பா எல்லா கட்சியும் இருக்கு, உங்க கட்சி எங்கன்னு கேட்குற மாதிரி. என்னப்பா பாஜக மீட்டிங் நீங்க எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் தெரியுது, பட் உங்க கட்சி மட்டும் எங்க தெரியலையே அப்படின்னு.
ஆமா, இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் தேசிய தலைமைக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து துணிந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல கூட இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுக்கு தான் ஹெச் ராஜா தலைமையை தவிர புதிய மாநில தலைவர் பொறுப்புக்கு நிச்சயமாக ஹெச் ராஜாவை நியமிக்க மாட்டார்கள். மாறாக இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுல மீதம் இருக்கக்கூடிய ஐந்து பேர் இருக்கிறாங்கல்ல, பொருளாளராக இருக்கிற S R Sekar, Rama Srinivasan, A P Muruganandam, இவர்களில் ஒருவர்களை ஒருவரைத்தான் மாநில தலைவர் பொறுப்புக்கு நியமிக்க போகிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பாஜகவுக்கு நல்லா தெரியும், எந்த கட்டத்திலும் ஒரு தலைமை பொறுப்புக்கு பார்ப்பனரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நியமித்தால் அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பாஜகவுக்கு ஏற்படுத்தும்.
ஆமா
இன்னொன்னு, இப்ப வந்து பிராமின் நான் பிராமின் என்கிற அந்த மூமெண்ட்ஸை தாண்டி அதிமுகவை காம்ப்ரமைஸ் பண்ணி திரும்ப கூட்டணிக்குள்ள தக்க வச்சுக்கிட்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லத்தக்க வெற்றியை பெற முடியும்னு பாஜகவினுடைய எல்லா பொறுப்பாளர்களும் நினைக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அது எப்படியும் அமைஞ்சிடக்கூடாது. அதற்காகத்தான் ஒரு நரேஷனை செட் பண்றதுக்காக annamalai ரொம்ப முயற்சி பண்ணாரு. அதிமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு ஒரு யுத்தத்தை நடத்துவதாக லண்டன் செல்வதற்கு முன்பு சில நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு திமுகவுக்கு மாற்று பாஜக தான், திமுகவுக்கு மாற்று பாஜக தான், எனவே பாஜகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி என்கிற ஒரு நரேஷனை செட் பண்றதுக்கு விரும்பினாரு.
ஆமா ஆமா போகும்போது கூட திட்டி விட்டு போனாரு.
இத பாஜகவுல இருக்கிற பல முன்னணி தலைவர்களே விரும்பல. ஏன்னா பாஜகவினுடைய உண்மையான நிலை என்னன்னு அவர்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சதை விட உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு தெரியாதா? எனவே இப்ப இந்த மூணு மாசத்துக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஸ்டேஜ் உருவாகணும். அதிமுகவோட ஒரு இணக்கமான போக்கு நீங்கள் வேண்டுமானால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். லண்டனிலிருந்து annamalai திரும்புகிற போது இரண்டு அதிர்ச்சி annamalaiக்கு காத்திருக்கிறது. ஒன்று, மாநில தலைமை பொறுப்பில் மீண்டும் annamalai இருக்க போவதில்லை. அதற்கு அடுத்த அதிர்ச்சி, அதிமுகவோடு ஒரு சுமூகமான உறவு இந்த மூன்று மாதத்தில் ஏற்பட்டுவிடும். annamalai திரும்புகிற போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டிருக்கும். அடுத்த தேர்தலை அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சந்திப்பதற்கான எல்லா வேலைகளையும் இந்த ஆறு பேர் கொண்ட குழு செய்து முடித்து விடுவார்கள் என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அதிமுகலயே அப்படிதான் சார் பேச்சு இருக்கு. நீங்க பாஜக மீது நேரடி விமர்சனமே அதிமுக இருக்கிற யாருமே வைக்கல. ஆர் பி உதயகுமார் என்ன சொன்னாரு? அதிமுகவோடு கூட்டணி வச்சிருந்தா ஆறு ஏழு தொகுதிகளை பாஜகவும் பெற்றிருக்க முடியும், நாங்களும் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றிருக்க முடியும்னாரு. இவ்வளவு பெரிய மோசமான தோல்வி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்திருக்காது, இருவரும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்டிருந்தால் என்று வேலுமணி தேர்தல் முடிந்த அடுத்த மூன்றாவது நாளே சொன்னாரு. இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்கிற போது annamalai தான் இதற்கெல்லாம் காரணம்னு மூத்த முன்னாள் அமைச்சர்கள் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இப்போது வரை பாஜக கூட்டணியை நேசிக்கிறார்கள் அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள். ஏன் எடப்பாடி பழனிசாமிட்டே பர்சனலா கேட்டா அதான் சொல்லுவாரு, annamalai மீதுதான் விமர்சனம், தேசிய தலைமை மீதோ ஒன்றிய அரசின் மீதோ எந்த விமர்சனத்தையும் முன்வைப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதை நம்ம அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து புரிஞ்சுக்கிறோம். இப்ப annamalai இல்ல, வாங்க சார் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் காண்போம், நீங்க தான் சார் முதலமைச்சரு, உங்க கூட நாங்க நிக்கிறோம் சார், ஏன் சார் நீங்க கவலைப்படுறீங்கன்னு ஒரு காம்ப்ரமைஸை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஆறு பேர் கொண்ட குழுவை தயாரித்திருக்கிறார்கள். ஹெச் ராஜா தற்காலிகமாக தலைமை தாங்குவதை போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். ஹெச் ராஜாவை காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தோம். அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு மூன்று மாதத்துக்குள் annamalai திரும்பியவுடன் புதிய தலைவரை நியமிப்பதற்கு இந்த ஹெச் ராஜாவை பயன்படுத்த போவதில்லை, ஆறு பேர் கொண்ட குழுவிலிருந்து வேறு ஒருவரை பயன்படுத்த போகிறார்கள் என்றுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் உணர்த்துகிறது.
இப்போ இந்த மூன்று மாதத்துக்குள் ஏடிஎம்கே bjp அலைன்ஸ்க்கான எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. எஸ்பி வேலுமணி இவங்களோடலாம் சந்தித்து இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுருவாங்க. annamalai வந்தோடனே ஒதுங்கி நில்லுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஆமா, நிச்சயமாக annamalai வருகிற போது இரண்டு அதிர்ச்சி காத்திருக்குதுன்னு சொல்லியாச்சே. ரெண்டு அதிர்ச்சியும் இதுதான். annamalaiயை ஒதுங்கி இருக்க சொல்ல போறாங்களா, இல்லது annamalaiயை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக வேறு ஏதாவது சில தேசிய பொறுப்புகளுக்கு அவரை எடுத்துட்டு போய் இளைஞர் பாஜக அந்த மாதிரியான பொறுப்புகள்ல கொண்டு போய் நியமிக்க போறாங்களான்றதும் தெரியாது. ஆனா மாநில தலைமை annamalai இடத்தில் இருக்க போவதில்லை என்பது மட்டும் யதார்த்தமான உண்மை. தேசிய தலைமை ஒன்றும் annamalaiயினுடைய லீடிங் போர்ஸ்ல ஹாப்பியா இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா தொடர் குற்றச்சாட்டுகளை பாஜக தேடிக்கொண்டதற்கான காரணமே annamalai என்பது தேசிய தலைமைக்கு நன்றாக தெரியும். modiயினுடைய இமேஜ் உடைந்து சுக்குநூறாக போனதற்கு annamalai தான் சார் காரணம். annamalai ஒரு பிம்பத்தை கொண்டு போய் தேசிய தலைமையிடத்திலே காட்டினார். அந்த பிம்பம் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் என்பது தேர்தலில் வெட்ட வெளிச்சமாக தெரிந்து போனது. எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்? இதற்கு முன்பு அத்தனை முறை வந்தாரா தமிழ்நாட்டுக்கு? இன்னொன்னு, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். ஏற்கனவே நம்ம ஜீவா டுடேலே பேசணும். ஒரு மதில் சுவரை தாண்டி ஒரு இனிப்பகத்துக்கு சென்று இனிப்பு வாங்குறார் சார் ராகுல் காந்தி. இது ஒரு சாதாரண நிகழ்வு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்ததற்கு பிறகு அகில இந்தியா முழுமைக்கும் மூன்று நாட்கள் அதுதான் பேசு பொருளாக இருந்தது. எல்லா ஊடகங்களும் அதை திரும்ப திரும்ப காட்டிக்கொண்டே இருந்தது. ரோட் ஷோக்களை நடத்தினாரே பிரதமர், மாறாக என்ன நடந்தது? பள்ளி மாணவர்களை எதற்காக ரோட் ஷோக்கு கூட்டு போனீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் தலையிட்டு அதற்கு குட்டு வைத்தது. ஒரு பிரதமரினுடைய நிகழ்வில் பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தப்பட்டதற்கு நீதிமன்றம் கண்டிக்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் அமைந்ததற்கு யார் காரணம்? annamalai தானே காரணம். modi க்கு இருந்த இமேஜை ரெண்டு முறை பிரதமராக இருந்தவர் சார், மூன்றாவது முறை இப்ப பிரதமராக வந்து விட்டார். மூன்றாவது முறை பிரதமராக வருவதற்கான களத்தில் நிற்கிற ஒரு பிரதமரினுடைய பிரச்சார பயணத்தில் நீதிமன்றம் தலையிட்டு கண்டிக்கிறது. நீங்க எவ்வளவு பெரிய அவமானத்தை modi க்கு தேடி கொடுத்திருக்காருன்னு பாருங்க. இங்க ஒரு பக்கம் ராகுலினுடைய இமேஜ் கூடிக்கிட்டே போகுது, மறுபக்கம் தமிழ்நாட்டுல modi யினுடைய இமேஜ் சுக்குநூறா உடைஞ்சுக்கிட்டே வருது. இதற்கு பிரதான காரணம் யாரு? annamalai தான். இவ்வளவையும் செய்து முடித்து விட்டு annamalai இந்த கூட்டணியும் காலி பண்ணிட்டாரு. தொகுதிக்கு கொடுத்த பணங்களையும் முறையாக கொண்டு போய் சேர்க்காம படுதோல்வியை சந்திக்கிற நிலைமையும் உருவாக்கி விட்டார் என்றதற்கு பிறகு அவரை இனிமே ஏன் மாநில தலைமையில் வைத்திருக்க வேண்டும்? ஏற்கனவே தான் ஒரு டீம் இங்க ஆபரேட் ஆயிட்டு இருக்க, ஏற்கனவே தான் ஒரு தரப்பிலிருந்து தகவல்கள் தேசிய தலைமைக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் நிச்சயமாக annamalai ஒதுங்கி விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எப்படி ஹெச் ராஜா இதுவரை பாஜகவில் இந்த இரண்டு இரண்டரை ஆண்டு காலம் இருந்தாரோ அது போன்றது ஒரு நிலைக்கு annamalai போய் விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். விமான நிலையத்தில் annamalai போகும்போது ஒருத்தர் கதறி கதறி அழுதார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரு நாகராஜன் அவர்கள் தான். எனக்கு நீங்கள் இப்போ சொல்லும் போது எனக்கு அந்த சம்பவம் தான் நினைவுக்கு வந்தது. இந்த உண்மையெல்லாம் நீ போனவுடனே இங்கே ஒரு குழுவை போட போகிறாங்கன்னே அப்படிங்கிற அந்த உண்மை தெரிஞ்சு, அண்ணே நீ படிக்க போகிற, இங்கே வேற எல்லாருமா நடக்க போகுது, நீ வரும்போது இருக்காதுனே கட்சி உங்ககிட்ட அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுதான் அழுதாராம். ஏன்னா போகிறது லண்டன் போகிறாரு, போயிட்டு ஒன்றும் ஒரு மூணு மாதத்துக்கு திரும்ப போகிறாரு, அதுக்கு கருநாகராஜன் அழுதார். நான் நினச்சேன் அந்த அளவுக்கு நட்பா அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது ஐயோ மீண்டும் வரும்போது இவர் கையில் கட்சி இருக்காதே. அப்புறம் கருநாகராஜன் எச் ராஜா டீமோடையோ ராமசீனிவாசன் டீமோடையோ இவர் அளவுக்கு நெருங்க முடியாதுல்ல. கோர் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி உடையவங்களோட கருநாகராஜன் நெருங்க முடியாதுல்ல. இவருக்கு முன்னாடி முருகன்கிட்ட நெருங்கிடுவார், தமிழிசை சவுந்தரராஜன் கூட அவர் ஒரு நெருங்கிடுவார். ஆனால் ராமசீனிவாசன், கனக கனக சபை, H Raja, S R Sekar போன்றவர்களுடன் இவர்கள் அளவுக்கு அவர் நெருங்க முடியாது இல்லையா? அப்போ இதையெல்லாம் நினச்சி தான் கருநாகராஜன் அழுதுருக்காரு. அப்படிதானே? இந்த இந்த டீம் போட போகிற தகவல் எப்படியோ தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
இல்ல, உண்மையிலேயே அண்ணா annamalai தலைமை பொறுப்புக்கு வந்த காலகட்டத்துக்கு பிறகுதான் புதியவர்களின் பொற்காலம் பாஜகவுல.
ம் ம் ம்
அதற்கு முன்பு புதியவர்களுக்கு அவ்வளவு அங்கீகாரம் எல்லாம் இல்லை. நீங்க அமர் பிரசாத் ரெட்டி பாஜகவுக்கு எப்ப சார் வந்தாரு?
ம்
பாஜகவுக்கு annamalai தலைவராவதற்கு முன்பு அமர் பிரசாத் ரெட்டியை யாருக்காவது தெரியுமா? எவ்வளவு பெரிய வெளிச்சம் அமர் பிரசாத் ரெட்டிக்கு கிடைத்தது. அவர் போனா பத்திரிகையாளர் சந்திப்பு. அமர் பிரசாத் ரெட்டி என்ன பொறுப்புல இருந்தாரு? நீங்க யோசிக்காம சொல்லணும். அமர் பிரசாத் ரெட்டிக்கு என்ன பொறுப்பு?
ஓகே.
உண்மையாக நான் சொல்றேன், எனக்கு அமர் பிரசாத் ரெட்டி என்ன பொறுப்புல இருந்தாருன்னு தெரியாது. பாஜகவுல பல்வேறு பொதுச் செயலாளர், பல்வேறு துணைத் தலைவர்கள், பல்வேறு அமைப்பு செயலாளர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட எந்த பேனல் பொறுப்புகளும் அவருக்கு கொடுக்கல. அந்த எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி பேனல்னு ஒண்ணு இருக்காங்கல்ல, மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், தலைவர், மாநில செயலாளர், பொருளாளர்னு, அந்த பேனலுக்குள்ளேயே கிடையாது அமர் பிரசாத் ரெட்டி.
ம்
ஆனா அவருக்கு எவ்வளவு பெரிய வெளிச்சம். கரு நாகராஜன் கட்சியில முக்கிய பொறுப்புலதான் இருந்தார், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும் போது அவருக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது. அதன் பிறகு எல் முருகன் தலைவரானதற்கு பிறகு அந்த வெளிச்சம் அவருக்கு இல்லை. இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு ஒரு சின்ன தொய்வு. அதன் பிறகு annamalai வந்ததற்கு பிறகு எவ்வளவு பெரிய வெளிச்சம் அவருக்கு கிடைத்தது. வந்த புதியவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் கோல் வச்சுக்கிற நிலைமை. அதனால்தான் நான் சொன்னேன், பாஜகவில் புதியவர்களின் பொற்காலம் என்று சொன்னால் அது annamalai தலைவராக இருந்த காலகட்டம் தான். அதே நேரத்துல பாஜகவுக்காகவே தங்களுடைய அரசியல் வாழ்வை தயார் செய்து கொண்ட தத்துவார்த்த ரீதியாக பாஜகவில் வளர்ந்தவர்கள் கே டி ராகவன் போன்றவர்கள், ஹெச் ராஜா போன்றவர்கள், கேசவ விநாயகம் போன்றவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டார்கள் என்பதை தாண்டி அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஒரு இழிச்சொல்லுக்கு பழிச்சொல்லுக்கு அவர்களெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாங்க சார். கேசவ விநாயகம் ஒரு துறவி மாரி இருப்பாரு, அவர் எந்த விதமான பற்றுதலுக்கும் ஆசைப்படாதவர். எப்படி உத்தரப்பிரதேசத்துல யோகியோ அது மாதிரி இங்க கேசவ விநாயகம்னு பார்க்கப்பட்டாங்க, அப்படிதான் அவரும் இருப்பாரு. ஆனா டெய்சி விவகாரத்துல கேசவ விநாயகம் எப்படிப்பட்ட ஒரு மோசமான பேர் வழின்றது இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலமாக்கி போச்சா இல்லையா? கே டி ராகவன் பெரிய ஸ்ட்ரிக்ட் ஆபீசரு, அவர் மதிநுட்பம் கொண்டவர், அவர் வந்து கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர், அவருடைய அறிவு கூர்மை எவ்வளவு தெரியுமான்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் எவ்வளவு பெரிய கேவலமான வேலையை செய்வாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் காரி உமிழ்கிற ஒரு நிலையை உண்டாக்கியது யார்? இப்படி பாரதிய ஜனதா கட்சியில் தத்துவார்த்த ரீதியாக வளர்ந்தவர்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டார்கள், புதியவர்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்தார்கள். அந்த நிலைமை முடிவுக்கு வந்துவிட்டது என்பதுதான் கருநாகராஜனுடைய அந்த கதறலுக்கு காரணமாக இருந்திருக்கும். நீங்க சொன்னது மாதிரி அண்ணா நீங்க திரும்பி வரும்போது நான் இருப்பனான்னு தெரியல, நீங்க இந்த பொறுப்புல இருப்பீங்களான்னு தெரியல, இந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னே இப்ப நீங்க மூணு மாசம் போறீங்களே அப்படின்னு நினைச்சுதான் அவர் அழுது இருக்க கூடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் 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 எங்கேயோ போய் படிக்க போறியே, லண்டனுக்கு போய் இங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் போறியே அப்படிங்கிற மாதிரி வடிவேலு ஜோக்கு மாதிரி தான் அந்த மாதிரி பேசியிருப்பாருங்கிறீங்க. annamalai வந்தபோது உண்மையான பாஜகவினர், ஆர்எஸ்எஸ்னர் அனைவரும் குறிவைத்து தாக்கப்பட்டார்கள். சங்கரமட ஆதரவாளர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். இப்போ இனி பாஜகவினுடைய தலைமையில் யார் வந்தாலும் கண்டிப்பாக பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய சிந்தனையாளர்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்க போகுது. அதில் எந்தவித நீங்கள் அதை தொடக்கத்திலேயே அழகாக சொன்னீங்க, இனிமேல் தான் கண்டென்ட் வேறு வேறு மாதிரிலாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. பார்ப்போம். ஆனால் எச் ராஜா தலைவராக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
ராமசீனிவாசன் போன்றவர்களுக்கு வருவதற்கு கூட வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவர் ஏற்கனவே முயற்சி செய்தாருங்கிற ஒரு தகவல் சொன்னாங்க. இதற்கு முன்பே ராமசீனிவாசனுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு உண்டுன்னெலாம் சொன்னாங்க. பார்க்கலாம். ஆனால் வானதி சீனிவாசனுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வானதி சீனிவாசன்லாம் ரொம்ப தொடக்க காலத்திலிருந்து பாஜகவினுடைய மூத்த தலைவராகவே இருக்கிறார். அதுதான் கேட்குறேன், தமிழிசை காலத்திலிருந்து.
அவங்க அகில இந்திய மகிழா பொறுப்பில் நியமிக்கப்பட்டு விட்டார்.
பொறுப்பு.
அகில இந்திய அரசியலுக்கு அவரை அழைத்து சென்றதற்கு பிறகு மீண்டும் ஒரு முறை மாநில தலைமை பொறுப்புக்கு அவரை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட வானதி சீனிவாசனுக்கு தான் மாநில தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பது நோக்கம் அல்ல.
ம்
நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க annamalai இந்த பொறுப்புக்கு இருக்கக்கூடாது, எனக்கு கிடைக்காத முக்கியத்துவம் annamalaiக்கு கிடைக்குது, அந்த ஆதங்கத்தில் தான் அவர் தொடர்ந்து annamalaiக்கு எதிரான கருத்துக்களை மறைமுகமாக பேசி வருகிறாரே தவிர, annamalaiயுடைய பொறுப்பு எனக்கு கொடுங்கள் என்று அவர் எந்த இடத்திலும் பேசவும் இல்லை, எந்த இடத்திலும் அவருடைய கருத்துக்களை அப்படி முன்வைக்கவும் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா annamalai அந்த பொறுப்புல இருந்து எடுத்துட்டா வானதி சீனிவாசன் காம்ப்ரமைஸ் ஆயிர போறாங்க. ஆனா மாநில தலைவர் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொள்கிறார். அவர் தான் சட்டமன்ற கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை பதிவு செய்தார். நெல்லையில கூட வெற்றி பெற்றுவார்னு தான் எல்லாரும் சொன்னாங்க, ஒரு தொகுதி வெற்றி பெற போகுதுன்னு. அதையும் காலி பண்ணவர் யாருன்னா அண்ணா annamalai தான். அது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாகவே பின்னாளில் தெரிய வந்தது. இப்படி ஒரு புறத்திலே ஒரு முயற்சிகள் இருந்தாலுமே கூட இந்த முறை ஆர் எஸ் எஸ் அடிப்படையில் வார்ப்பிக்கப்பட்டவர்கள், அந்த உலைகளத்தில் வார்க்கப்பட்டவர்களுடைய மனநிலை, இனிமே ஆர் எஸ் எஸ் அடிப்படையை புரிந்து கொண்டவர்கள், அடிப்படையாக ஆர் எஸ் எஸ் ட்ரௌசர் போட்டு வளர்ந்தவன் தான் தலைவர் பொறுப்புக்கு வரணும், புதிதா வந்தவர்களுக்கெல்லாம் தலைவர் பொறுப்பு கொடுப்பதை நாங்கள் ஏற்க முடியாது, இந்த annamalaiயினுடைய தலைவர் பொறுப்பு இருந்த காலத்தில் நாங்க பட்ட அனுபவங்கள் எல்லாம் போதுங்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள். எனவே அவ்வளவு எளிதாக புதியவர்கள் தலைவராவதை விட மாட்டார். நயினார் நாகேந்திரன் என்ன ட்ரௌசர் போட்டுக்கிட்டு ஆர் எஸ் எஸ் பயிற்சி முகாம்ல பயிற்சி பெற்று வந்தவரா? அவர் அதிமுக காரர். அதிமுகவில் நிலைக்க முடியாமல் ஒரு நெருக்கடியில் பாஜகவுக்கு வந்தார், பாஜகவில் தன்னை தக்க வைத்துக் கொண்டார், அவ்வளவுதான். ஆனா அந்த மாதிரியான புதியவர்கள் மீண்டும் தலைமைக்கு வருவதை ஆர் எஸ் எஸ் அடிப்படைவாதிகள் எந்த கட்டத்திலும் விரும்ப மாட்டார்கள். அந்த வாய்ப்புக்கு இனி இடமே இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா இந்த பாஜகவில் குழு அமைத்ததுக்கு பின்னால் என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு கட்சி அரசியலாகவும் விவரிச்சிங்க. இது எந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொன்னீங்க. பாஜகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி அரசியலுக்கு வித்திட போகுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அது அதையெல்லாம் போக வழமையாக நீங்கள் உங்களுடைய ஆழமாக வேரூன்றி இருக்கக்கூடிய திராவிட இயக்க கருத்தியலின் அடிப்படையில் இனிமேல் பாஜகவை நாம் எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையையும் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிட்டீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம், குழு, இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இனிமேல் நடக்கப் போகின்ற அரசியல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய பார்வைகளை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.